வக்கீல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் ஜெயில இருந்தா உங்களுக்கு அதுல என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது, என்னத்த கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆமா, அப்ப நான் கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும் எனக்கு என்னத்த கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயா வந்து சொல்றாங்க. உடனே உங்களுக்கு நான் காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீலும் சொல்றாங்க. உடனே அதை கேட்டோம்னா நம்ம விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவு காசு தருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே வக்கீல் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஐம்பதாயிரம் தானா அப்படின்னு நம்ம விஜயா வந்து சொல்றாங்க. சரி, அப்ப உங்களுக்கு ஒரு லட்சம் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு வக்கீல். உடனே விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த வக்கீல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க, நான் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜயா வந்து ரெண்டு லட்சம் தாங்க, அப்பதான் அவன் இப்ப சத்யா வந்து கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வக்கீலும் ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சத்தை நம்ம விஜயா கையில கொடுக்க போறாங்க. விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்க போறா. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நம்ம ரோஹிணிக்கு தெரிஞ்சோடனே, ஐயோ கஷ்டப்பட்டு முத்து செல்ல தான் அந்த வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் பரப்பணுமே, இப்படி உப்புச்சப்பு இல்லாம போச்சே, மீனா முத்து வீட்டு விட்டு விரட்டிடுவாங்க அப்படிலாம் நினைச்சுமே எல்லாமே வேஸ்டா போயிட்டு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தும் பிரயோஜனம் இல்லாம, அது மட்டும் இல்லாம அந்த பிஏவோட கதையை முடிப்பான்னு பார்த்தா சிட்டி நம்ம தலையை தான் உடைக்கிறான் போட்டு சிட்டி வேற நம்மகிட்ட காசு கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ண தெரியல, நமக்கு நம்மளே சூனியம் வச்சுக்கிட்டோமே, நம்மளே வம்பா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி ஒரு பக்கம் பேத்த பேத்தன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ரோகிணியோட விஷயங்கள்லாம் இனி கண்டிப்பா வெளியே வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சத்யாவை கண்டிப்பா நம்ம முத்து வெளியே எடுத்த பிறகு என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நம்மளோட மொபைல் யார் எடுத்தாங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற முயற்சியில ஈடுபட போறாங்க. ரோகிணி கையும் காலுமா அம்மட போறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.